ROOTPIX நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய நூல் அறிமுக நிகழ்விற்கு பிரான்சில் வாழ்ந்து கொண்டிருக்கும் கவிஞர் க வாசுதேவனின் ஒப்பாரி நூலை எடுத்து வந்திருக்கின்றேன். ஒப்பாரி கவிஞர் வாசுதேவன் பிரான்சில் தமிழ், சிங்களம், ஆங்கிலம், பிரெஞ்சு ஆகிய மொழிகளில் மொழிபெயர்ப்பாளராக தொழில் செய்து கொண்டு தீவிரமான பிரெஞ்சு இலக்கிய வாசிப்பும் பிரெஞ்சு அரசியல் வரலாற்று தேட தேடலிலும் மிகுந்த ஈடுபாடுடையவராக காணப்படுகின்றார். ஏற்கனவே அவர் இரண்டு கவிதை தொகுப்புகளையும் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிரெஞ்சு கவிதைகள் என்று இரண்டு மொழிமாற்ற கவிதை தொகுப்புகளையும் வெளியிட்டிருந்ததோடு பிரெஞ்சு புரட்சியையும் தமிழில் எழுதி வெளியிட்டிருக்கின்றார். பிரெஞ்சு புரட்சி ஆங்கிலத்திலிருந்தோ மற்ற மொழிகளிலிருந்து தழுவலாக இல்லாமல் பிரெஞ்சு புரட்சி நடந்த இடங்களை நேரடியாக சென்று பார்வையிட்டு அதன் தடங்களை மூலங்களை தேடி கண்டடைந்து வரலாற்று ஆய்வாளர்களோடு கலந்துரையாடி இந்த பிரெஞ்சு புரட்சி நடந்த நிலத்திலிருந்து நேரடி நேரடியாக தமிழில் எழுதி வெளியிட்ட நூல். அந்நூல் தமிழகத்திலும் இலங்கையிலும் வெளியிடப்பட்டு பரவலாக எல்லோராலும் மதிக்கப்பட்டிருக்கின்ற அறியப்பட்ட நூலாக இருந்த இருக்கின்றது. அவரது ஆறாவது தொகுப்பு ஒப்பாரி. ஒப்பாரி இலங்கையில் இந்தியாவிலெல்லாம் இறப்பு வீடுகளிலே இளவு வீடுகளிலே பெண்களால் ஒப்பாரி வச்சு பாடப்படுகின்ற ஒரு துன்பியல் பாடல், ஒரு வகை புலம்பல். இந்த இறந்தவர் சமூகத்தில் எப்படியான இடத்தில் வாழ்ந்தார், என்ன மாதிரியான பயன்களை சமூகத்துக்கு நல்கினார், என்ன மாதிரியும் அங்கு ஒவ்வொரு நபர்களும் தங்களுக்கு இருந்த இழப்புகளையும் பாதிப்புகளையும் சொல்லி அழுகின்ற ஒரு புலம்பலாக இருந்தது ஒப்பாரி. ஒப்பாரி ஒவ்வொரு விதமான கோணங்கள் இருந்தாலும் அது புகலிடங்களும் கூட ஒரு வகையில் ஒப்பாரியாகவே இருக்கின்றது. ஒப்பாரி பாடல் ஒவ்வொரு ஒப்பாரியின் ஊடாகவும் ஒவ்வொரு கதை சொல்லல் கதை பாடலாக அமைந்திருந்தது. அந்த வகையில் இதுவும் ஒரு புலம்பெயர்ந்த ஒரு தமிழனின் ஒப்பாரி. இந்த நூலின் வடிவமைப்பு மிக சிறியதாகவும் சிறியதாகவும் ஒரு கைக்கடக்கமாகவும் இருக்கின்றது. இது ஒரு பிரெஞ்சு இலக்கிய புத்தக வெளியீடுகளில் இப்படி சில புத்தகங்களை பார்த்திருக்கின்றேன். இல்லை கவிதை தொகுப்புகள், சிறுவர் நாவல்கள் பிரெஞ்சில் வந்திருக்கு. அதே பாணியை பின்பற்றி இருக்கின்றார். இந்த தொகுப்பு வடிவமைப்பில் தமிழுக்கு புதிது, தமிழுக்கு புதிதோ என்பதோடு அது இந்த உள்ளடக்கங்கள் எந்த கவிதைகளுக்கும் தலைப்பில்லாமல் இருக்கிறது. எந்த கவிதைகளுக்கும் தலைப்பு இல்லை. அதாவது ஒப்பாரி என்றால் ஒன்றுதான், ஒப்பாரி என்ற உள் தலைப்புகள் தேவைப்படாது. இதுவும் ஒரு புதிய உத்தி முறை தான். ஒப்பாரி வெவ்வேறாக இருந்தாலும், வெவ்வேறு குரல்களாக இருந்தாலும் ஒப்பாரியின் கீழ் அது எல்லாம் ஒரே பாடலாம், ஒரே துந்தியல் பாடல். இந்த தொகுப்பு ஒரு தத்துவ தளங்கள் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. கனவுக்கும் வாழ்வுக்கும் இடைப்பட்ட அந்த யதார்த்தத்தின் பிரமாண்ட பயமுறுத்தலுக்குள் நமது வாழ்வு சிக்கி திணறிக் கொண்டிருக்கின்றது. அந்த அவலங்களின் வெளிப்பாடு புலம்பலாக ஒப்பாரியாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நூலில் சொல் புதிது, பொருள் புதிது, உத்தி புதி உத்தி புதிது. ஒவ்வொரு கவிதையிலும் ஒவ்வொரு கதை சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கதைகளின் சுருக்கமாக இருக்கின்றது. எளிதில் விளங்கிக் கொள்ள கஷ்டமாக இருந்தாலும் அதில் தத்துவ தத்துவார்த்தங்கள் பொதிந்தவையாக சிந்திச்சு சிந்திக்கிறதுக்கு இடம் விட்டு எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த தொகுப்பு புரிந்தவர்க்கு புதுமையாகவும் புரியாதவர்க்கு புதிராகவும் அமைந்திருக்கின்றது. இந்த தொகுப்பை தமிழ் தமிழ் கூறும் நல்லுலகில் நாம் வாழ்த்தி வரவேற்க வேண்டியது ஒரு புது வடிவம் தமிழுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மேற்கொண்டு இது மாதிரியான பதிப்புகள் வெளிவரலாம் கைக்கடக்கமாக. நன்றி.
உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது ROOTPIX நூல்முகம் பகுதி. படைப்பாளர்களையும் அவர்தம் படைப்புகளையும் வாசகர்களிடம் கொண்டு சேர்க்கும் முகமாக இந்நிகழ்ச்சி படைக்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள விரும்பும் படைப்பாளர்களும் இந்நிகழ்ச்சியில் எடுத்து வரப்படும் புத்தகங்களை வாங்க விரும்பும் வாசகர்களும் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வாட்ஸ்அப் லிங்க் வழி தொடர்பு கொள்ளலாம். ROOTPIX தளத்தை சப்ஸ்கிரைப் செய்வதோடு உங்கள் மேலான கருத்துக்கள் ஊடாக எம்மையும் வலுப்படுத்துங்கள்.